தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுவது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் லாவண்யா இணைந்திருக்கிறார், பெற்று பெறலாம். லாவண்யா வணக்கம். இன்னைக்கு சட்டப்பேரவை கூட இருக்கிறது, இதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய இருக்கிறாங்க? இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய இந்த மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்துல என்னென்ன விஷயங்களை முன்னெடுக்க போவதாக அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு?
தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று தொடங்கி வருகிற ஜூலை 19ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. முதல் நாளான இன்று வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மீதான மானிய கோரிக்கைக்கான விவாதம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய இன்றைய காலை 10 மணி அளவில் சட்டப்பேரவை கூட்டம் தொடங்குகிறது. இதில் முதலாவதாக இதுவரை மறைந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மறைந்திருக்கக்கூடியவர்களுக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து கேள்வி நேரம் நடைபெற இருக்கிறது. கேள்வி நேரத்தில் அந்தந்த துறைகள் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை தொகுதி சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்வைப்பார்கள். அதற்கு துறை அமைச்சர்கள் விளக்கம் அளிப்பார்கள். அதே போன்று அதனை தொடர்ந்து தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நாடு முழுவதும் GST மசோதா நிறைவேற்றப்பட்டு அது சட்டமாக பிறப்பிக்கப்பட இருக்கிறது. எனவே இன்று தமிழக சட்டப்பேரவையில் GSTக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய அந்த மசோதா இன்றே நிறைவேற்றம் செய்யப்படலாம், அல்லது ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்னராக சட்டப்பேரவையின் கூட்டத்தில் ஏதாவது ஒரு கூட்ட நாளில் இந்த மசோதா நிறைவேற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இதனைத் தொடர்ந்துதான் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் இன்று வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மீதான விவாதம் நடைபெற இருக்கிறது. வனம் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதே போன்று தமிழக அரசு முன்வைத்திருக்கக்கூடிய திட்டங்களையும் அறிவிப்புகளையும் தமிழக அரசு மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார். அதே போன்று புதிய அறிவிப்புகளையும் அவர் அறிவிப்பார். அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் துறையை பொறுத்தவரையில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் KC Karuppannan அந்த துறை சார்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள், அரசு எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகள் என்பது போன்று பல்வேறு விஷயங்களை பேரவையில் விவரிக்க இருக்கிறார். இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் தரப்பில் குறிப்பாக திமுக தரப்பில் திராவிடமணி மற்றும் உதயசூரியன் ஆகிய 2 உறுப்பினர்கள் பேச இருக்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கொறடா விஜயதரணி இந்த பேரவை கூட்டத்தில் பேச இன்றைய விவாதத்தில் பங்கேற்க இருக்கிறார். மனோஜ்,
லாவண்யா, இன்னைக்கு சட்டப்பேரவை கூடுவதை முன்னிட்டு நேற்றைக்கு அதிமுகவினுடைய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதே சமயம் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமும் நடைபெற்றது. ஆக இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய இந்த சட்டமன்றத்துல என்னென்ன வகையிலான பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறாங்க? திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்துல இது தொடர்பாக என்னென்னவெல்லாம் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது?
இன்று காலை 9:30 மணி அளவிலேயே திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் தமிழகத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய பல்வேறு வாழ்வாதார பிரச்சனைகள் தொடர்பாக கேள்விகளை எழுப்ப இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான கோரிக்கையும் சபாநாயகரிடத்தில் அவர்கள் முன்வைக்க இருக்கிறார்கள். குறிப்பாக நீட் தேர்வு விவகாரம், அதே போன்று மாட்டிறைச்சி விவகாரம், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனை. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய வறட்சியின் காரணமாக பல்வேறு பகுதிகள் வந்து குடிநீர் தட்டுப்பாடு அதிக அளவில் இருக்கிறது. எனவே குடிநீர் பிரச்சனை தொடர்பாகவும் அதே போன்று விவசாயிகள் வறட்சி தொடர்பாக விவசாயிகளுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் கவன ஈர்ப்பு வந்து கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று மதுக்கடை, குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த மதுக்கடைக்கு எதிரான போராட்டத்தில் பெண் ஒருவர் வந்து காவல்துறையினரால் தாக்கப்பட்டிருந்தார். எனவே அந்த காவல்துறை அதிகாரிக்கு வந்து நேற்று பதவி உயர்வு வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கூவாத்தூரில் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த குதிரை பேரம் வந்து நடைபெற்றதாகவும் அதற்கான ஆதாரங்களை வந்து தனியார் தொலைக்காட்சி வந்து வெளியிட்டிருந்தது. எனவே அது தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்புவதற்கு வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய பேரவையை பொறுத்தவரையில் கேள்வி நேரம் முடிந்த பிறகு வரக்கூடிய அந்த நேரமில்லா நேரத்தில் 0 அவர் எனக்கூடிய அந்த நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சிகள் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக வந்து கேள்வி எழுப்ப இருக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறு கவன ஈர்ப்புகளை வந்து எதிர்க்கட்சிகள் வழங்கி இருக்கக்கூடிய கவன ஈர்ப்புகளை வந்து அவை முன் எடுத்து அதற்கான விவாதம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து முன்வைக்கப்படும். மனோஜ்.
கண்டிப்பாக லாவண்யா, இன்னைக்கு கூட இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடைபெற இருக்கிறது என்ற வாய்ப்புகள் தொடர்பாக விரிவான தகவல்கள் அளிச்சுங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.